திமுக அமைப்புச் செயலாளர் rs bharathi வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பாக இல்லை என்கிற செய்தி எப்படியாவது செவியில் எட்டிவிடாதா என்று காத்திருக்கும் எடப்பாடி பழனிசாமியும் இன்னும் சில எதிர்க்கட்சியினரும் விஷம பிரச்சாரத்தை நாள்தோறும் மேற்கொண்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். ஒரு குற்றம் நடந்தவுடனே அதை வைத்து எப்படி அரசியல் ஆதாயம் தேடலாம் என்று அற்ப புத்தியோடு செயல்பட்டு வரும் எதிர்க்கட்சிகளின் அரைவேக்காட்டுத்தனத்தை கோவை நிகழ்வு படம் பிடித்து காட்டியிருக்கிறது என்று rs bharathi குறிப்பிட்டுள்ளார். கோவை சாலையில் நடந்து சென்ற பெண் காரில் கடத்தப்படுவதாகவும் சென்னை கண்ணகி நகரைச் சேர்ந்த ஆறாம் வகுப்பு மாணவி மாயமானதாகவும் குறிப்பிட்டு, உண்மை நிலை தெரிவதற்கு முன்பே தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை என்று அயோக்கியத்தனமான அறிக்கையை பச்சை பொய் பழனிசாமி வெளியிட்டார் என்றும் திமுக அமைப்புச் செயலாளர் rs bharathi கடுமையாக விமர்சித்துள்ளார். கோவை சம்பவம் குடும்பத் தகராறில் ஏற்பட்டது காவல்துறை விசாரணையில் தெரிய வந்தது என்றும், தன்னை யாரும் கடத்தவில்லை என அந்த பெண் வீடியோ மூலம் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துள்ளார் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதேபோல் காணாமல் போன கண்ணகி நகர் மாணவியை காவல்துறை மீட்டு வீட்டில் ஒப்படைத்து விட்டது என்று குறிப்பிட்டுள்ள rs bharathi, தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பாக இல்லை என பழனிசாமி விஷம பிரச்சாரம் செய்வதற்கு வெட்கி தலைகுனிய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி வழியில் அன்புமணி ராமதாஸ், நயினார் நாகேந்திரன் போன்றோரும் அரசியல் சுய லாபத்திற்காக பெண்களின் பாதுகாப்பை அரசியல் பகடைக்காயாக உருட்டி கொண்டிருப்பதைத்தான் அற்பத்தனமான அறிக்கைகள் அம்பலப்படுத்தி இருப்பதாகவும் rs bharathi தெரிவித்துள்ளார். திமுக அரசுக்கு எந்த வகையிலாவது களங்கம் கற்பிக்கலாம் என நினைத்து அவதூறு பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் எதிர்க்கட்சிகளின் முகமூடி நாள்தோறும் மக்களிடம் கிழிபடுகிறது என்றும் அவர் கூறியுள்ளார். பெண்களின் நலனையே முதன்மை நோக்கமாக கொண்டு செயலாற்றி வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு பெண்கள் பாதுகாப்பில் எந்த சமரசத்துக்கும் இடம் கொடுக்காது என்றும் திமுக அமைப்புச் செயலாளர் rs bharathi திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.